ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 36, 37 வசனங்கள். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே. ஆம் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே பட்டயமோ பஞ்சமோ வியாதியோ உபத்திரவமோ பசியோ நாசமோசமோ நிர்வாணமோ எந்த காரியங்கள் வந்தாலும் நம்மால் ஜெயம் கொள்ள முடியும். ஏன் தெரியுமா? நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவராலே, நம்மிடத்தில் அன்பு கூறுகிற நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லாவற்றையும் உங்களாலே ஜெயிக்க முடியும். வாலிப பிள்ளைகள் வாலிப பிரயாயத்திலே இதோ இச்சையடக்கம் இல்லாதபடிக்கு தேவையில்லாத பார்வைகளில் சிக்குண்டு தேவையில்லாதவைகளை பார்ப்பதினால் இதோ ஸ்தோத்திரம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்கிறீர்களா? இதை என்னால் ஜெயிக்க முடியவில்லை என்று சொல்லுகிறீர்களா? வசனம் தெளிவாய் போட்டிருக்கிறது. இதை உங்களால் ஜெயிக்க முடியும். முற்றிலும் உங்களால் ஜெயம் கொள்ள முடியும். உபத்திரமும் பாடுகளும் கஷ்டங்களும் வரும் பொழுது இதோ துவண்டு போவாதிருங்கள் தேவ ஜனமே. தேவனுக்கு முன்பாக போய் நில்லுங்கள். இந்த வசனத்தை அறிக்கை செய்யுங்கள். இதோ கர்த்தர் சொல்லுகிற, நான் உன்னிடத்தில் அன்பு கூறுகிறதுனாலே நீ எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவன் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, இதோ பவுல் அப்போஸ்தலர் எப்படி ஜெயம் கொண்டாரோ எல்லாவற்றிலிருந்தும் அவரை கொலை செய்ய இதோ தந்திரமாய் ஆலோசித்துக் கொண்டிருக்கிற பொழுது கர்த்தர் அதை அவருக்கு எப்படி வெளிப்படுத்தி அவரை விடுதலையாக்கினார். இதோ எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறோம் நாம். எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒவ்வொரு தேவ மனுஷர்களோடு எப்படியெல்லாம் இருந்து வழி நடத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே தேவ ஜனமே, நம்மிடத்தில் அன்பு கூறுகிற நம்முடைய தேவனாலே நமக்கு எதிராக இருக்கிற காரியங்களை ஜெயிக்க முடியும் என்று சொல்லி இந்த நாளை தொடங்குங்கள். ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். எந்த பிரச்சனைகளையும் பார்த்து துவண்டு போகாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் எங்கள் பலனினால் அல்லப்பா, எங்களிடத்தில் அன்பு கூறுகிற உம்மாலே நாங்கள் இருந்த ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதனால் எங்களால் எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும் என்று சொல்லி விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குகிறோம். நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.